இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேசராசி. மேசராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இதெல்லாம் இந்த மேசராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. பொய் பித்தலாட்டம் பேசினா உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி பேசுகிறவங்களை கண்டாலே உங்களுக்கு பிடிக்காது. அவங்கள ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுருவாங்க. இவங்களுக்கு மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்த்தாவே ஓடி போய் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். நல்ல பழகக்கூடியவங்க, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்க, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. இந்த மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற பழக்கம் இவங்கக்கிட்ட இருக்காது. எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த மேசராசி என்பர்களை பிடிக்கும். மற்ற எல்லா ராசிக்காரங்களை விட இந்த மேசராசி என்பர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்கள தான் பெரும்பாலும் விரும்பக்கூடியவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. யார் கெட்டவங்க யார் நல்லவங்க அப்படிங்கிறத ரொம்ப சுலபமாக கண்டுபிடித்துருவாங்க. இவங்க வேகத்தை கூட கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன கொஞ்சம் அவசர அவசரமாக ஒவ்வொரு முடிவையும் எடுப்பாங்க. அது ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனையாக முடிஞ்சிடும். இந்த மேசராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் ஒரு நடுத்தரமான உயரம் உடையவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கும். இவங்களுடைய நடையே ரொம்ப நேர்மையாக தான் இருக்கும். நேர் பாதையில் தான் நடப்பாங்க. ரொம்ப கனிந்த பார்வை இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட ரொம்ப வெகுளித்தனமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு தீர்க்கமான ஆயுள் உடையவங்க, தெய்வ பக்தி உடையவங்க அப்படின்லாம் இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப பொறுமையாக இருப்பாங்களான்னு பார்த்தா இவங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறதே கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா டக்குன்னு ஒரு முடிவை எடுத்துட்டு உடனே அதற்கான செயலில் இறங்கிருவாங்க. அதை தான் இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கணும், ஒன்று செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நாளைக்கு அப்படின்னு ஒத்தி போடுற பழக்கமே இவங்களுக்கு இருக்காது. உடனே அதை துடி துடிப்பாக ஓடி ஓடி அந்த வேலையை செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இதனால் நிறைய பிரச்சனைகள், நிறைய இடர்பாடுகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்துடும். கோபம், வீரம் இதெல்லாம் நிறைந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு தான் பொருந்தும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? இந்த செப்டம்பர் மாதம் துவக்கத்திலிருந்து இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, எந்தெந்த விஷயம்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு அசுப பலனை தரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், ஏதாவது புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, புதுசாக ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் கடந்த கால பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். புதிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மேஷராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். இல்லற வாழ்க்கையில இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் குறையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த செப்டம்பர் மாதம் தொடக்கத்திலேயே சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் இந்த வார இரண்டாம் பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த மேசராசி என்பர்களுக்கு இருக்கும். அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தற்போது வக்கரகமாக இருக்கிறார். இருந்தாலும் ஓரளவுக்கு ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராமல் பார்த்துக்க முடியும். உங்களுடைய சின்ன முயற்சிக்கு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ, ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும், ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் தடையாகவே நின்றுருந்துருக்கும் கடந்த நாட்களில். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன முயற்சி பண்ணிங்கன்னா கூட அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமுள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார நிலைமையும் நிதி நிலைமையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றம், வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், வீடு மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது சின்ன மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். தொட்ட காரியங்கள் எல்லாமே பொன்னாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிதாக நீங்கள் எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டீங்கனாலும் அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். தாய் வழி சொந்தங்கள் மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பிள்ளைங்க வழியிலையும் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விநாயகர் வழிபாடை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வேகத்தை விட கொஞ்சம் விவேகமும் வேணும். விவேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். இந்த விவேகத்தை தரக்கூடியவர் விநாயகர். அந்த அதனால் நீங்கள் வேகத்தோட கொஞ்சம் விவேகமாக செயல்படணும் அப்படின்னா விநாயகரை வழிபடுங்க. எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதா இருந்தாலும் விநாயகரை வழிபட்டுட்டு நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகாத இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கடந்த காலத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். அது எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு அந்யோன்யத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இருக்கிற இடத்துலேருந்து ஏதாவது வேறு இடம் மாற்றக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். அப்படி மாற்றி இருக்கிறது உங்களுக்கும் நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இயந்திரம் சம்மந்தமாக ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனம் மட்டும் இல்லைங்க, இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் போடும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து போடுறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இந்த இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தம் போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களையும் உங்களுடைய சன்னதியும் காப்பாற்றக்கூடியது உங்களுடைய குலதெய்வம் தான். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழி ஆதரவெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய முதலீடு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முதலீடு போடும்போது யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு கூட நீங்கள் முடிவெடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். தினமுமே உங்களால் முடிந்தது அப்படின்னா சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை செய்ய தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். பக்கத்தில் சிவன் ஆலயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தினமுமே உங்களால் முடிந்ததுன்னா சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு அன்றாட வேலையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சே இருக்காது. மற்றவங்களும் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமணமாகாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெரியவங்களுடைய ஆசையும் குலதெய்வத்தோட ஆசையும் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மனைவி மூலியமாக ஏதாவது ஒரு நல்ல காரியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். எதிர்காலத்திற்காக ஒரு சிலர்லாம் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் வணங்கிட்டு நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தாராளமாக த செலவு செய்வீங்க. தனவரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்கிறது நல்லது. புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அழகிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் விரைய செலவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு தொழில் தொடங்குங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. வேகத்தோட கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு காரியத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து கூட நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குறது ரொம்பவும் நல்லது. அவசரம் காட்ட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த பிடிவாதத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.